Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை பாடி தேவனை நாம் ஆராதிப்போம். சிங்காசனத்தினில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, சிங்காசனத்தினில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை. கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே, கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே. ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை. ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பாவும் ஓமெகாவும் ஆனவரே, ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பாவும் ஓமெகாவும் ஆனவரே. ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை. அக்னி ஜுவாலை போன்ற கண்களையும் வெண்கல பாதங்கள் உடையவரே, அக்னி ஜுவாலை போன்ற கண்களையும் வெண்கல பாதங்கள் உடையவரே. ஆராதனை துதி ஆராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை.
உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம்ப்பா. இந்த நேரத்தில் உங்களுடைய வார்த்தைகளை கொண்டு எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதிப்பீராக. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற கொடானு கொடி தூதர்கள் நடுவிலே, பரிசுத்தவான்கள் நடுவிலே, ஆண்டவரே கேருபீன்கள் சேராபீன்கள் நடுவிலே மகிமை பெற்று வருகிற அப்பா, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் சிறந்த தெய்வமே, உடைய பாதத்திலே நாங்கள் வந்து நிற்கிறோம். உடைய வார்த்தைகளை கொண்டு எங்களோடு பேசி எங்களை உயிர்ப்பிப்பீராக, புதுப்பிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, உள்ளான மனிதனிலே நாம் எப்படி பெலன் அடைவது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல நாம் எப்பொழுதெல்லாம் கல்வாரி சிலுவையில நமக்காக சிந்தின அந்த திரு ரத்தத்தை சிந்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, கல்வாரி நாயகனை நம் கண்முன்பு நிறுத்துகிறோமோ அப்பெல்லாம் நமது உள்ளான மனிதன் வல்லமையாய் பலப்பட முடியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல ஆண்டவராகிய கர்த்தர் பரிபூர்ண அழகுள்ள தேவன் நமக்காக எல்லாவற்றையும் இழந்து அவர் சிலுவையிலே எப்படி இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இளம் கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவன் அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. இந்த நாளில் ஆண்டவராகிய கர்த்தரோடு நாம் சரியான ஒரு ஐக்கியம் கொண்டவர்களாய் இருக்கும்போது கர்த்தருடைய சமூகம், கர்த்தருடைய ஆலயம் எப்படி இருக்கும்? நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக காணப்படும். ஆனா அதே சமயத்துல நாம் ஆண்டவராகிய கர்த்தரை துக்கப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழும்போது நமக்கு அவருடைய முகம் எப்படித்தான் இன்றும் காணப்படுகிறது. அநேக நேரங்களிலே எனக்காக பரலோகத்தின் மேன்மையை துறந்து இந்த உலகத்துக்கு வந்தாரே, தன்னை ஒப்பு கொடுத்தாரே, தன்னை அழித்து விட மரணத்திற்கு அர்ப்பணித்தாரே, எனக்காகவே எல்லாம் செய்து முடித்தவராய் உயிரோடு எழுந்து இன்று ஆவியான தேவனாய் இருக்கிறாரே, என் அருகாமையில இருக்கிறாரே, எனக்குள் வாழ துடிக்கிறாரே, எனக்குள் இருக்கிறாரே என்றெல்லாம் நாம் யோசித்து பார்க்கும்போது நமது ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு திருப்பம் வரும். அப்போ அவரை பார்ப்பதற்கு நாம் விரும்புகிறோமா, இல்லை அவரை பார்ப்பதற்கு விருப்பமற்றவர்களாக அந்த கல்வாரியினுடைய சிநேகம் நமக்கு உதவாததாக, வேண்டாததாக அலட்சியம் பண்ணப்படுகிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும்.
அன்று அவர் எப்படி சிலுவையிலே தொங்கினாரா? அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஸ்தானத்திலே ஒருவேளை நம்ம நம்மளை வைத்து பார்க்கும்போது இப்படிப்பட்டவர்களாய் உலகத்திலேயே நாம் அசட்டை பண்ணப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு, ஒருவேளை நமது சொந்த குடும்பம், நம்முடைய சபை அல்லது நமக்கு அறிந்தவர்கள் வேலை செய்கிற ஸ்தலங்களிலே, பிஸ்னஸ் ஸ்தலங்களிலே, குடியிருக்க பகுதிகளிலே, படி குடியிருக்கும்படி நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஸ்தலங்களிலே நாம் இருக்கிற வேளையில இந்த நெருக்கங்களை விரும்புவோமா? ஆண்டவராகிய கர்த்தர் எனக்காக அவர் நெருக்கப்பட்டார். அப்போ அவருடைய அவரை விட்டு என் முகத்தை மறைத்து கொண்டேனா? அல்லது அவரது முகம்தான் எனது வாழ்வினுடைய வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிரகாசிக்கிற ஒளி என்பதை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? நாலாம் வசனம் சொல்லுகிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் வாதிக்கப்படுகிறார், அடிக்கப்பட்டார், வாதிக்கப்பட்டார், சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். ஆனா அவர் என்ன செய்தார்? நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை வரும் ஆக்கினை அவர் மேல் விழுந்தது. நாம் அநேக நேரங்களில் சமாதானத்தை இழந்து விடுகிறோம். இதை அறிந்த தேவன் இப்படி தன்னையே அர்ப்பணித்து நமக்காக அவர் இன்றும் அசைவாடிக்கொண்டு ஆவியான தேவனாய் இருக்கிறாரே. நாம் எப்படி நம்முடைய ஜீவியத்தை கடத்தி கொண்டு போகிறோம்? நம்முடைய உள்ளான மனிதனின் நிலைமை என்ன? அந்த உள்ளான மனிதனுக்குள் ஒரு எழுப்புதல் காணப்படுகிறதா அல்லது பின்வாங்கி போகிறோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். யாரெல்லாம் கர்த்தருக்குள் எழுப்புதலை அடைய முடியும்? இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உற்று பார்க்கிற கண்கள். அடுத்ததாக அவருக்காக அவர் அவருக்காகவே காத்திருக்கிற பிள்ளைகள். ஏசாயா நாற்பது முப்பது முப்பத்தி ஒன்றுல நாம் வாசிக்கிறோம், இளைஞரை விட வாலிபரை விட, ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் ஒருவேளை பலவித அந்தஸ்துகள்ல சிறந்தவர்களாய் காணப்பட்டாலும் என்று தேவ பிள்ளைகள் அவர்களெல்லாம் விசேஷமானவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இன்றைக்கு நமது களைப்பு சோர்வு நீங்க அதிகாலையிலே தேவனுடைய பாதத்தை விசேஷித்துக் கொள்ள வேண்டும். இன்று இந்த சத்தம் கேட்கிற பிள்ளைகள் இந்த காரியங்களை கவனிக்க முன்னாடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உற்று நோக்கி அவரது வார்த்தையை கேட்டு அதற்கு பிறகு நாம் ஒருவேளை ஆவிக்குரிய காரியமே ஆனாலும் ஊழியமே ஆனாலும் செய்யும் போது தேவன் அதிலே மகிமைப்படுவார். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த அதிகாலை பொழுதுல சோர்ந்து போனாயோ, சத்துவம் இல்லாதவனை போல ஒருவேளை மிகவும் வசதிகளோடு வாழ விருப்பமற்ற நிலைமையில எழும்பி பிரகாசிக்க முடியாத நிலைமையில இருக்கிறியா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, வெளிப்பிரகாரமான மனிதனை போஷிப்பிக்க நல்லா போஷிக்கவும் பராமரிக்கவும் நமக்கு நல்லா தெரியுது. ஆனா உள்ளான மனிதனுக்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த உன்னத பலனை பெற்றுக்கொள்ள நாம் எப்படி இருக்கிறோம்? கர்த்தருக்காக காத்திருக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிற புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஏன்னா ஆண்டவரை நமக்கா எல்லாம் பார்த்து கொள்ளுகிறார். என்ன, உன்னை அமர பண்ணி நானே கர்த்தர் என்று அறிய பண்ணுகிறவர் நம்முடைய தேவன். என்னை அமர பண்ணி உங்களை நிற்க வைத்து தானே கர்த்தர் என்பதை நிரூபிக்கிற தேவன் என்று நமக்காக இருக்கிறார். ஹல்லேலூயா. இதனால சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது ஒன்பது பத்துல, அவன் வல்லமையை நான் என் எதிராளியுடைய வல்லமையை, இன்று நாம் கடைசி காலங்களிலே சென்று கொண்டு இருக்கிறோம். இந்த நாட்களிலே அவனுடைய வல்லமை எத்தனையாய் இருக்கிறது! ஆயிரம் பதினாயிரங்களாய் அவன் பெருகி இருந்தாலும், அவனது தந்திரங்கள் பெருகி இருந்தாலும், அவனது யோசனைகள் பெருகி இருந்தாலும், ஒருவேளை பொல்லாத ஜனங்கள் நமக்கு எதிராக எழும்பி வந்தாலும், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது, அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன். தாவீது தன்னை கொல்லுவதற்கு வந்த அந்த ஜனங்கள், சவுலின் ஜனங்கள், அதை பார்க்கும்போது அவர் அநேக நேரம் கர்த்தரை அண்டிக் கொள்ளுகிறார். இன்னைக்கு அந்த உள்ளான மனிதனை அழித்து போட துடிக்கிற காரியங்களை நாம் ஜெயிக்க வேண்டும். நான் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். அடுத்ததாக நான் ஆண்டவருக்கு காத்திருந்து அவரது கிருபையினால் நிரப்பப்பட வேண்டும். வசனம் சொல்லுகிறது, அவன் வல்லமை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன். தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார். தேவன் என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரிக்கட்டுதலை நான் காணும்படி செய்வார். இந்த தேவனைத்தான் நம்ம நம்முடைய தெய்வமாக கொண்டிருந்தோம்னா நாம் பாக்கியமுள்ள ஜனங்கள். ரெண்டு நாளாகமத்துல கூட நாம் பதினாலாம் அதிகாரம் முதல் ஏழு வசனங்கள்ல வாசிக்கிறோம். இந்த ஆசா என்கிற ராஜா ஆசா தான் ராஜாவாக மாற்றப்பட்ட போது, அவன் அந்த ராஜ்ய பாரத்தை பெற்றுக்கொண்ட போது அவர் எப்படி இருந்தாரா? தேவனுக்கு பிரியமானதை செய்வதில் செய்வதிலே தன்னை இணைத்து கொண்டார். பார்க்கிறோம், தேவனுடைய பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். கர்த்தர் அருவருக்கிற விக்கிரக ஆராதனையை ஒழித்து போட்டான் என்று சொல்லி மூன்று நான்கு ஐந்து வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். இதனால் நடந்தது என்ன? அவனுக்கு முன்பாக ராஜ்யம் அமெரிக்கா இருந்தது. ஒருவேளை இந்த நாளில சத்துருவின் வல்லமைகள் பெருகி இருக்கிற, நெருக்கம் பெருகி இருக்கிற இந்த காலத்துல, சரீர சுகவீனம் பலவீனம் பெருகி இருக்கிற இந்த காலத்துல, ஒருவேளை அதிகமாய் காத்திருந்து சோர்ந்து போயிருக்கிற இந்த காலத்துல நாம் செய்ய வேண்டியது என்ன? கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை நம்மை விட்டு அகற்றி விட்டு நாம் கர்த்தருக்காக அவர் உண்மையோடு உத்தமத்தோடு துதித்து ஸ்தோத்தரித்து அவிசுவாசம் அற்ற ஒரு இருதயத்தோடு சலனமற்ற அருமையான நதியை போன்ற வாழ்க்கையை நாம் வாழும்போது, சமாதான பிரபுவை நம்மோடு வைத்து காத்து கொள்ளும் போது அது எப்படி இருக்குமா? அந்த ராஜ்யம் அவனுக்கு முன்பாக அமெரிக்கையா இருந்தது. நம்மளும் விரும்புறது அதுதானே. நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கணும்? அமெரிக்கையாய் சமாதானமாய் இருக்க வேண்டும். சமாதான பிரபு நம் வீட்டிலே அரசாட்சி செய்ய வேண்டும். சபைகளிலே, தேசத்திலே, உலக நாடுகளிலே அரசாட்சி செய்ய வேண்டும் என்று நாம் நினைக்கும் போது, இந்த ஆசாவை போன்று தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யும் போது, கர்த்தருக்கு காத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நமக்கு விருப்பமான அனைத்தையும் செய்யறதுல தேவனுக்கு விருப்பமான வேலை செய்யும் போது கர்த்தர் அமெரிக்கையான ஒரு ஜீவியத்தை தருவார். உள்ளான மனிதனை நாம் சரிப்படுத்தி கொள்ளும் போது வெளிப்பிரகாரமான அநேக நன்மைகள் கிடைக்கும். இதைத்தான் ஆறாம் வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால் அந்த வருஷங்களில் அவனுக்கு விரோதமான யுத்தம் இல்லாதிருந்தது. தேசம் அமெரிக்கா இருந்தபடியினால் யூதாவிலே அரணான பட்டணங்களை கட்டினான். உள்ளான மனிதன் ஆசாவை போன்று கர்த்தரோடு சரியான உறவு கொள்ளும் போது நம்மை கொண்டு தேவன் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஒருவேளை அந்த சோர்வு, களைப்பு, அசதி எங்க போச்சுன்னே தெரியாது. நாம் வெற்றி பெற்றவர்களாக நாள்தோறும் முன்னேறி செல்லுவர்களாக இருப்போம். ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அமர்ந்து இருக்கையில தான் நல்ல அருமையான யோசனைகள் வரும். அதுல ஆசாவுக்கு என்ன யோசனை? இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பால்கள் போட்டு பலப்படுத்துவோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்று சொல்லுகிறார்.
அப்படியே எல்லாரும் சேர்ந்து கட்டுகிறார்கள். அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. ஹல்லேலூயா. நமக்கு கூட காரியம் வாய்க்கணும்னு எவ்வளவு ஆசை. நான் மட்டும் செய்கிற காரியங்களை நூறு பெர்சன்டேஜ் என்னுடைய ஆண்டவர் பதில் கொடுத்துட்டார்னா, கடினமாய் உழைப்பதிலே, என்னை சுத்திகரித்துக் கொள்ளுவதிலே, என் குடும்பத்தை சுத்திகரிப்புக்குள் நடத்துவதிலே, என்னை அதிகமாய் தேவனுக்கு அர்ப்பணிப்பதிலே, கர்த்தருக்காக ஓடுவதிலே, ஜாக்கிரதையோடு ஊழியம் செய்வதிலே நான் என்னை பிணைத்துக் கொள்வேன் என்கிற ஒரு வாஞ்சை உண்டாகிறது அல்லவா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நாட்களிலே எட்டாம் வசனம் சொல்லுகிறது, யூதாவிலே பரிசையும் ஈட்டியும் பிடிக்கிற மூன்று லட்சம் பேர், பென்யமீனிலே கேடகம் பிடித்து வில்லை நாணேற்றுகிற இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் பேர் சேனை. இது ஆசாவுக்கு இருந்ததாம். எல்லாரும் பராக்கிரமசாலிகள் தான். அவர்களுக்கு விரோதமா சேரா பத்து லட்சம் சேர்ந்த பேர்களோடு சேர்ந்த சேனையோடு புறப்பட்டு வருகிறார். ரதங்கள் எல்லாத்தையும் கொண்டு வரும்போது ஆசா பார்க்கிறார், தன்னுடைய பலவீனத்தை ஒத்துக்கொள்ளுகிறார். உள்ளான மனிதனிலே ஒரு பலமுள்ள ஒரு மனிதன் செய்ய வேண்டிய காரியம் என்ன? தன்னை முழுவதுமாய் நம்பிவிடாதபடி தன்னுடைய பலன் என்ன, தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, எனக்கு எதிராக இருக்கிற ஒரு டீம் ஆஃப் பீப்புள் எதிராக எழும்பி வருகிற யுத்தத்தினுடைய சேனை என்ன என்பதை அறிந்து ஆசாவை போல நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக காணப்படுவோம். பதினோராம் வசனம் சொல்லுகிறது, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கது லேசான காரியம், எங்களுக்கு துணை நில்லும், உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்திலே ஏராளமான இந்த கூட்டத்திற்கு கூட்டத்திற்கு எதிராக நாங்கள் வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் எங்களை மேற்கொள்ள விடாதிரும். வியாதி, சத்துரு, பிசாசின் போராட்டங்கள், மனுஷிக ஆவிகள், ஆலோசனைகள், மனுஷ முட்கள் என்னை தைத்து என்னை ஒன்றுமில்லாமல் பண்ணாதபடி என்று நாம ஆசாவை போல வேண்டிக் கொண்டால் கர்த்தரின் அதிசய செயல்களை நம்முடைய வாழ்க்கையிலே காண்போம். ஏன்னா ஆண்டவருடைய கண்கள் எதை நோக்கி கொண்டிருக்கிறது? தம்மை பற்றி உத்தம இருதயம் யாருக்கு இருக்கிறது? தம்மை பற்றி உத்தம இருதயம் கொண்ட பிள்ளைகளை கர்த்தர் கவனிக்க அவர் ஆவலோடு இருக்கிறார். ரெண்டு நாளாகமத்துல நாம் வாசிக்கும் போது பாருங்க, இப்படி தேவனிடத்துல தயை பெற்ற ஆசா அவனுடைய வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் போது அப்போ அவன் என்ன செய்கிறான்? தோல்வியை தழுவுகிறத நம்ம பார்க்கிறோம். இதுல ஆசா குறித்து ரெண்டு நாளாகமம் பதினாறு பதிமூன்றில் சொல்லியிருக்கு, தான் அரசாண்ட நாற்பத்தி ஓராம் வருஷத்திலே மரித்து தன் பிதாக்களோட நித்திரை அடைந்தான். அதற்கு முந்தின வசனம், ஆசா அரசாண்ட முப்பத்தி ஒன்பதாம் வருஷத்திலே தன் கால்களில் வியாதி கண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்தை நம்ம வாசித்தோம். ஆண்டவராகிய இயேசு மெய்யாகவே நம் பாடுகள், துக்கங்கள், வியாதிகள் எல்லாம் சுமந்து தீர்த்து விட்டார். அக்கிரமத்தையும் சுமந்து தீர்த்து இன்று ரத்தம் சிந்தி நமக்காக நம் மனம் திரும்புதலுக்காக ஏங்கிக் கொண்டு காத்து கொண்டு இருக்கிறார். அந்த இரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்தம் பண்ணி ஜெயமுள்ள வாழ்க்கை நமக்கு கொடுக்க வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கிறார். அப்போ நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த ஆசாவை குறித்து தீர்க்கதரிசி எச்சரித்து சொல்லும் போது நாம் இதை ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரத்துல ஏழாம் வசனம், ஞான திருஷ்டிக்காரனாகிய அனேனி அனானி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால் சீரியாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று. மிகவும் ஏராளமான ரதங்களும் குதிரை வீரருமான எத்தியோப்பியரும் லூபியரும் மகாசேனையாய் இருந்தார்கள் அல்லவோ? நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதோவென்றால் அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே. அதற்குத்தானே அவருடைய கண்கள் இப்படி உலாவிக் கொண்டிருக்கிற. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு நடக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறதே. மதியற்றவராய் நடந்து விட்டீரே. அநேக நேரத்துல உள்ளான மனுஷன் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிவது இல்லை. கொஞ்சம் ஜெயம் கிடைச்ச உடனே நாம செயல்பட ஆரம்பிக்கிறோம் சில நேரம். அதனால என்ன நடக்க போகிறது? இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நடக்கும் என்றான். பத்தாம் வசனம் சொல்லுகிறது, இந்த ஞான திருஷ்டிக்காரன் மேல ஆசாவுக்கு கோபம் வந்துச்சான். அவனை காவல் அறையில போட்டு வைத்தானா. ஜனங்களுக்குள் சிலரை கொடூரமாய் துன்பப்படுத்தினானா. ஆண்டவர் சும்மா இருப்பாரா? உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். அப்போ ஆசாவுக்கு என்ன வந்தது? ஒரு வியாதி வந்தது. அவன் தேவனிடத்துல மனம் திரும்பல, என் பாவத்தை மன்னியும் என்று அறிக்கையிடல, கர்த்தருடைய இரக்கத்தை கேட்கவில்லை. அவன் பரிகாரிகளை தேடி போகிறான். சில நேரங்களில் நாம அப்படிதான், எவ்வளவு தேவனால் சிட்சிக்கப்பட்டாலும் நம்மள சில பேர் ஆண்டவர் பக்கம் திரும்ப மாட்டோம். இதை தவிர இயேசுவாகிய வழியும் சத்தியம் ஜீவனுமாக இவரை தவிர வேற ஏதாவது குறுக்கு வழி இருக்கா என்று பல இடங்களிலே நாம் போவோம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் உள்ளான மனிதனிலே நீ என்ன செய்ய வேண்டும்? வல்லமையாய் பலப்பட வேண்டும். அதற்காகவே உன்னை நோக்கி பார்க்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எபேசியர் மூணாம் அதிகாரத்துல எபேசியர்ல சொல்லப்பட்டிருக்கு, உள்ளான மனிதனிலே நீ வல்லமையாய் பலப்பட வேண்டும் என்று உனக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாமும் கூட ஒரு தோல்வி நிறைந்த வாழ்க்கையில எதற்காக இருக்க வேண்டும்? ஜெயம் நம்முடையதாய் இருக்கும்படி தன் அழகு தன் முகக்கலையை இழந்து அவர் ஆத்துமாவிலே துயரப்பட்டு, சரீரத்திலே பிக்கப்பட்டு கிழிக்கப்பட்டு, அவர் நமக்காக ஆத்துமாவிலே வேதனை அடைந்து மன முறிவு அடைந்து ரத்தம் சிந்தி பிதாவின் சித்தம் செய்வதற்காக நமக்காக அந்த பாடுபட்டாரே. இன்றைக்கு அதே காயங்களோடு ஏங்கி நிற்கிறார். என் மகனே, என் மகளே, உன் பாவங்களை மன்னித்து, உன் மீறுதல்களை மன்னித்து, உன்னை சார்ந்து கொண்டு நீ பெருமையோடு நடக்கிற காரியங்களை கூட நான் மன்னித்து உனக்கு ஜெயம் தர விரும்புகிறேன். உன் சத்துருவை உன் கரத்திலே ஒப்பு கொடுக்க விரும்புகிறேன். உன்னை வேதனைப்படுத்துகிற பிரச்சனையிலிருந்து உன்னை தூக்கி விட்டு அநேகம் ஆயிரங்களை உன்னை கொண்டு ரட்சிக்க விரும்புகிறேன். எனக்கு இடம் கொடுப்பாயா என்று கேட்கிறாரே. நம்ம உள்ளான மனிதனை எவ்வளவு தூரம் ஸ்ட்ரெங்தன் பண்ணுகிறோம்? எப்படி நாம் அதை அந்த உள்ளான மனிதனை குறித்து யோசிக்கிறோம்? எப்படி வெளி பிரகாரமான நம்முடைய சரீரத்தினுடைய சகல காரியங்களுக்கு நமக்குள்ள ஒரு பிரயாசம் வருகிறதோ, ஒரு உந்துதல் வருகிறதோ, தேவைகள் நிறையும் போதெல்லாம் அதற்கான காரியங்களை செய்கிறோமோ, இன்று உள்ளான மனிதன், ஆவிக்குரிய மனிதன், பரிசுத்த ஆவியானவர் அவரோடு இணைந்த வாழ்க்கையிலே நாம் நம்மை ஆராய்ந்து பார்த்து நாம் நம்மை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட நாங்க எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு எழுப்புதலை எங்களுடைய உள்ளான மனிதனிலே கொடுத்து உள்ளும் புறம்புமாய் பூரண ரூபவதிகளாய் மணவாட்டி சபையா எங்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, என் பிரியமே, நீ ரூபவதி, உன்னில் பழுது ஒன்றுமில்லை என்று சொல்லத்தக்கதாக நாங்கள் உம்மையே சார்ந்து, உம்மையே கனப்படுத்தி, உம் வார்த்தைகளை சார்ந்து கொண்டு ஆண்டவரே இன்னும் ஒவ்வொரு நாளும் அபிஷேகத்திலையும் அக்கினியிலையும் விசுவாசத்திலையும் வளர்ந்து பெருகத்தக்கதாக ஆண்டவரே எங்கள் கரங்களை பிடித்து மென்மையாய் நடத்துவீராக. நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கும்போது ஆண்டவரே எங்களுக்கு உள்ளும் புறம்புமான மேய்ச்சலை தருகிறவர், புஷ்டியும் பசுமையுமாய் மாறுகிற மாற்றுகிறவர், மரண பரியந்தம் எங்களோடு துணை நிற்கிறவர், எல்லா வல்லமையையும் முறியடிக்கத்தக்கதாக உம் அதிகாரத்தை எங்களுக்கு தந்திருக்கிறவர். இந்த நம்பிக்கையோடு நாங்கள் உம்முடைய காரியத்திலே நாங்கள் முன்னேறி செல்ல எங்கள் கால்களை எடுத்து வைக்கிறோம். எங்கள் நடைகளை ஸ்திரப்படுத்தி எங்கள் கரங்களை பிடித்து வெற்றியின் பாதைக்குள் நடத்தி வழி நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. நீர் வெறுக்கிறவைகளை நாங்கள் வெறுக்க உமக்காக வைராக்கியம் கொள்ள எங்களை பலப்படுத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.